அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம 4 விதமான ஸ்வீட் பார்க்க போகிறோம். அது என்னன்றதை பார்க்கலாம் வாங்க.
ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான் அது. செம டேஸ்ட்டாக இருக்கும். செய்கிறது ரொம்ப ஈஸி தான். இதுக்கு நமக்கு நெய் தேவையில்லை, சர்க்கரை தேவையில்லை, வெல்லம் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஆனால் ஸ்வீட் செய்ய போகிறோம். எப்படி செய்ய போகிறோன்றது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், உங்களுக்கே தெரியும். செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்குன்னு. இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கப் அளவுக்கு பொரிகள் எடுத்திருக்கேன். இது வந்து நம்ம ஃபைன் பவுடராக அரைக்கணும். அதுக்காக ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். நம்ம எடுத்த பொரிகளை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். கொஞ்சம் திரி திரியாக இருக்கக்கூடாது. அப்படி உங்களுக்கு திரி திரியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சலிச்சுக்கோங்க. நான் வந்து சலிக்கலை, என் நல்லா பவுடராக அரைச்சிட்டேன் அப்படின்றதுனால நான் வந்து சலிக்கலைங்க. இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சிட்டு வந்துட்டேன். இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நம்ம ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். நம்ம அரைச்ச பவுடரை சேர்த்தாச்சு. இது இருக்கட்டும். இப்போது நம்ம வந்து சர்க்கரை யூஸ் பண்ண மாட்டோம், வெல்லமும் யூஸ் பண்ண மாட்டோம். நம்ம இன்றைக்கி எது யூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா கற்கண்டு இருக்கு இல்லையா, டைமண்ட் கற்கண்டு இல்லை, இந்த மாதிரி கட்டிகளாக இருக்கும் இல்லையா, இந்த கற்கண்டு நான் எடுத்திருக்கேன். இது வந்து 100 கிராம் அளவுக்கு இருக்குது. இதை சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம் மிக்ஸி ஜாரில். நம்ம சேர்க்குற வெள்ளை சர்க்கரையோட கற்கண்டு ரொம்பவே நல்லது தான். இதையும் சேர்த்து நம்ம அரைக்கணும். அதனால் மிக்ஸி ஜாரில் சேர்த்துருக்கேன். அதே மிக்ஸி ஜார் தாங்க எடுத்திருக்கேன். இப்போ அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சதுக்கப்புறம் காமிக்கிறேன். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இதையும் ஒரு பாத்திரத்துக்கு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போது இந்த மிக்ஸி ஜாரில் ஒரு 10லேருந்து 15 பாதாம் எடுத்திருக்கேன். அதை நம்ம கொஞ்சம் கொர கொரன்னு அரைக்க போகிறோம். நான் இன்றைக்கி பாதாம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட பாதாம் இல்லை அப்படின்னா முந்திரி எடுத்துக்கலாம், இல்லை நிலக்கடலை கூட எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ஏதாவது ஒரு நட்ஸ் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இதையும் கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போது இது இருக்குது. ஒரு பெரிய பாத்திரம் எடுத்துக்கலாம். இதில் நம்ம நெய் எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது இல்லையா. நம்ம இன்றைக்கி சேர்க்க போகிறது என்னென்னா பால் ஆடை சேர்க்குறோம். அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஒரு 4லேருந்து 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாலாடை எடுத்துக்கோங்க. ஃப்ரெஷ்ஷான பாலாடை எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசாக இருந்துச்சுன்னா எடுக்க வேண்டாம், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். 2-3 நாள் சேர்த்து வச்ச பாலாடை எடுத்துக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும் ஸ்வீட்கலாமே. இப்போது இதை வந்து நல்லா அடிச்சுக்கோங்க, நல்லா பீட் பண்ணிக்கோங்க. உங்கள்கிட்ட பீட் இருந்துச்சுன்னா சூப்பராக இருக்கும். உங்கள்கிட்ட பீட் இல்லை இந்த மாதிரி கரண்டி வச்சு இந்த மாதிரி நான் செய்கிற மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் கரண்டி வச்சு தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். உங்கள்கிட்ட பீட் இருந்துச்சுன்னா சூப்பராக ஃபஸ்ட் ஸ்பீடில் அடிச்சுக்கோங்க. ஒரு க்ரீம் மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரி வந்தால் போதும். இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா கற்கண்டு, அதை நம்ம சேர்க்கணும். எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 1 கப் அளவுக்கு நமக்கு வந்து அரைச்சது இருக்கணும். நம்ம 1.5 கப் அளவுக்கு பொரிகள் எடுத்தோமா, அதுக்கு 1 கப் அளவுக்கு கற்கண்டை நம்ம அரைச்சதை நம்ம சேர்க்குறோம். இதான் அளவு. இதையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. ஒரு க்ரீம் மாதிரி நமக்கு நல்லாவே வரும். நல்லா கலந்து விட கலந்து விட எந்த அளவுக்கு நீங்கள் நல்லா கலந்து விடுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வரும் ஸ்வீட்டு. எந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு ஸ்வீட் வந்து நல்லா சாஃப்டாகவே வரும். இந்த அளவுக்கு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த பாதாம் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட போகிறோம்.
இப்போது நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் நம்ம ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்க்குறோம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் நல்லா கலந்து விடுங்க. இப்போது க்ரீம் மாதிரி இருக்கு இல்லையா, இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். இந்த பால் மொதவே காய்ச்சின பால் தான். இது சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு அரைச்ச பொரிகள் இருக்கு இல்லையா, அதை நம்ம சேர்க்க போகிறோம். கலந்து விட்டாச்சு. பொரிகளை சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது எப்படி இருக்கணும், ஒரு சப்பாத்தி மாவு மாதிரி வரணும். ரொம்ப திக்காக இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சு, கையில் ரொம்ப ஒட்டுது அப்படின்னா கொஞ்சமாக பால் போட்டு சேர்த்துக்கலாம். இன்னும் கூட பொரிகளோடு அரைச்சி சேர்த்துக்கலாம். பால் போட்டு சேர்த்துக்கலாம், இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். எனக்கு கரெக்டாக வந்துருச்சு. இந்த பதத்துக்கு வரணும். நான் சொன்ன மாதிரி ரொம்ப கொல கொலன்னு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் பொரிக்கலை பொடி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா பால் போட்டு சேர்த்துக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருந்துச்சுன்னா பால் சேர்த்துக்கோங்க. இந்த பதத்துக்கு இருக்கணும். இதுதான் கரெக்டான பதம். இப்போது ஒரு கேக் டின் எடுத்திருக்கேன். இல்லை பட்டர் போட்டு வச்சுருக்கேன். இதில் நம்ம சேர்த்து நம்ம வந்து சமப்படுத்திக்கலாம். கையில் ஒட்டவே இல்லை பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போது சமப்படுத்தியாச்சு இல்லையா. இது மேலே நட்ஸ் வச்சுக்கிறேன் நான். பாதாமையும் பிஸ்தாவையும் நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன், வீடியோக்காக வச்சுக்கிறேன். முதவே நம்ம நட்ஸ் சேர்த்துருக்கோம். இப்போ சேர்க்குறதுன்னு அவசியம் இல்லை, நான் வீடியோக்காக தான் வச்சுருக்கேன். இப்போது லைட்டாக அந்த நட்ஸையும் ப்ரெஸ் பண்ணிட்டேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம், நல்லா செட் ஆயிரும். 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போது 10 நிமிஷம் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேங்க. நல்லா செட்டாகி வந்துருச்சு பாருங்கள், சூப்பராக செட்டாகி வந்துருச்சு. இப்போது இந்த பேப்பரோட எடுத்துடலாம் நம்ம. நான் பட்டர் பேப்பர் யூஸ் பண்ணியிருக்கனால இந்த பட்டர் பேப்பர் எடுக்கிறேன். ஒருவேளை நீங்கள் நெய் தடவி யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா தட்டை கவுத்தி போட்டு நீங்கள் வந்து டிமோல் பண்ணிக்கோங்க. எடுத்துட்டோம். இந்த பேப்பரையும் நம்ம எடுத்துடலாம். சூப்பராக செட்டாகி வந்திருக்கு. இது திருப்பி போட்டுக்கலாம்.
இதை வந்து நம்ம கட் பண்ணிக்கலாம். நமக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு ஸ்வீட் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கட் பண்ணிட்டேன் பாருங்கள், இவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அந்த ஸ்வீட் என்ன அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
நம்ம பால் பேடா தான் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ கண்டிப்பாக பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே சர்க்கரை வேண்டாம். 5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்த்துடலாம். இதோட 2 ஏலக்காய் இதோடு சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இதையும் சேர்த்து நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடுங்க. கொர கொரன்னு அரைக்கூடாது, நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடும். அது ரொம்ப முக்கியம். அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போது அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ ஒரு பெரிய பாத்திரம் இருக்குது. இதில் நம்ம அரைச்ச சர்க்கரையை இதில் சேர்த்துடலாம்.
சேர்த்தாச்சு. இதோட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அப்படின்னா 1 கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்துக்கோங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் 1 கப் அளவுக்கு பன்னீரை துருவி எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் செஞ்ச பன்னீரும் எடுத்துக்கலாம், இல்லை கடையில் வாங்கின பன்னீரும் எடுத்துக்கலாம். ரெண்டில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். துருவினதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க அளந்து. இப்போது இது எல்லாம் சேர்த்து நம்ம நல்லா பிசைய போகிறோம். இதுக்கு பால் தண்ணி எதுவுமே நமக்கு தேவையில்லை. பன்னீரில் இருக்க ஈரப்பதமும் சர்க்கரையில் இருக்க ஈரமும் போதும் நமக்கு. எல்லாம் சேர்த்து நல்லா பிசைஞ்சிங்க அப்படின்னா எல்லாம் சேர்ந்து வந்துடும். ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பிசைஞ்சிட்டேன். இப்போது கொஞ்சமாக கையில் எடுத்து நமக்கு தேவையான ஷேப்பில் நம்ம செஞ்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பேடா ஷேப் பண்ணிக்கிறேன். நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நீங்கள் ஸ்கொயர் மாதிரி கூட கட் பண்ணி எடுக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். ஏதாவது கட்டர் வச்சுருந்தீங்கன்னா கூட அதில் நீங்கள் ஷேப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் பண்ணிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்குல்ல. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிக்கும். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான், டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும்.
பால் பேடா ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தும் நம்ம ஒரு சூப்பரான ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
வாயில் போட்டோன்னே கரையக்கூடிய ஒரு ஸ்வீட் தாங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நல்லா சாஃப்டாகவே வந்திருக்குன்னு. இப்போ இது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய பாத்திரம் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது கடையில் வாங்கினது தான். இது கடைகளில் கிடைக்கும். இது இருந்தால் சேர்த்துக்கும், இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் இருக்கும் இல்லையா, அதை வந்து நீங்களாக துருவிட்டு ஈரம் போகிற அளவுக்கு நீங்கள் வந்து வறுத்துக்கோங்க. நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறதா இருந்தால் அடுப்பக்கம் போகிற மாதிரி இருக்கும். இது கடையில் வாங்கினீங்க அப்படின்னா இதுவே நீங்கள் எடுத்துக்கலாம். இது 1 கப் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இதுக்கப்புறம் 1/2 கப் அளவுக்கு பால் பவுட்ரு எடுத்திருக்கேங்க. இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் சர்க்கரை இருக்கு இல்லையா, அதை வந்து பவுட்ரு பண்ணி நம்ம சேர்க்க போகிறோம். பால் பவுடரும் பார்த்திங்கன்னா நல்லா இனிப்பாகவே இருக்கும். அதனால் சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக சேர்த்தாலே போதும். இப்போ பாருங்கள், 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் எடுத்தாலே போதும். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்க வேணாம். பவுட்ரு பண்ணதுக்கப்புறம் தான் நான் சொல்கிறேன். 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இதுக்கப்புறம் டூட்டி ஃப்ரூட் எடுத்திருக்கேன். நான் அன்றைக்கி ரெட் கலர் எடுத்திருக்கேன். நீங்கள் கலர்ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம், அது உங்கள் விருப்பம் தான். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடலாம். இதில் நீங்கள் ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி ஏலக்காய் தூள் சேர்க்க போகிறது கிடையாது. கொஞ்சமாக வெள்ளை எசன்ஸ் சேர்த்துருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எசன்ஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ஏலக்காய் தூள் கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம வந்து வெள்ளை எசன்ஸ் சேர்த்துக்கலாம். ரொம்ப கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரு 5லேருந்து ஒரு 6 ட்ராப் தான் சேர்த்துருக்கேன். இதே நல்லா கலந்து விட்டால் போதும்.
இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இதுக்கப்புறம் பால் சேர்த்து பிசைய போகிறோம். பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூடாகவே இருக்கக்கூடாது, கொஞ்சம் சில்லுன்னு இருக்கணும். பாருங்கள், பால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் கலந்து விடுங்க. மொத்தமாக சேர்த்துறாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இங்கே பாருங்கள், நான் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன், கட் பண்ணாமல் ஃபுல்லாகவே காமிச்சிருக்கேன். வீடியோ மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ரன் பண்ணியிருக்கேன். எப்படி பால் சேர்க்குறேன்றது நீங்களே பாருங்கள். இங்கே பாருங்கள், ஒவ்வொரு டேபிள் ஸ்பூனாக தான் சேர்த்துருக்கேன். பால் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா கையில் ஒட்டுற மாதிரி ஆயிரும், எல்லாம் சேர்ந்து வர, அதுக்காக தான் சொல்கிறேன். அந்த மாதிரி உங்களுக்கு ஆயிடுச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் கொஞ்சம் டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் பால் போட்டு சேர்த்துக்கலாம். கையில் ஒட்டாமல் எல்லாம் சேர்ந்து வரணும். ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வரணும். இங்கே பாருங்கள், எல்லாம் சேர்ந்து வந்துருச்சு. பால் பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி சேர்த்தேன் அப்படின்னு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு. கை கழுவிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு பிளேட் எடுத்திருக்கேன். எந்த ஷேப்பில் வேணாலும் நீங்கள் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெக்டாங்கிள் ஷேப்பில் நான் பண்ணிக்கிறேன். நீல வாக்கில் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. பண்ணியாச்சு. இப்போது நம்ம இதை ரெடி பண்ணி வச்சிட்டோம். இது இருக்கட்டும். இப்போது நம்ம அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கலாம். அலுமினியம் ஃபாயில் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம செஞ்சது மேலே வச்சிடலாம். வச்சுட்டு நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். ஷேப்பை கரெக்ட் பண்ணிவிட்டு இந்த அலுமினியம் ஃபாயில் வச்சு நம்ம கவர் பண்ணிக்கலாம். நான் டூட்டி ஃப்ரூட்டி சேர்த்துருக்கேன் இல்லையா, அதுக்குள்ளே நீங்கள் நட்ஸ் கூட சேர்த்துக்கலாம். இங்கே பாருங்கள், டைட்டாக கவர் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம ஷேப்பை கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம இதை வந்து ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. ஃப்ரிட்ஜில் வேணால், ஃப்ரீசரில் ஒரு 10 நிமிஷம் வச்சுக்கோங்க. அப்போ உங்களுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். ஒரு 10 நிமிஷம் வச்சாலே போதும். ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்துடலாம். 10 நிமிஷம் வச்சு எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம அலுமினியம் ஃபாயிலை ரிமூவ் பண்ணிக்கலாம். ரிமூவ் பண்ணி வச்சுருக்கேன். இது மேலே நான் வீடியோக்காக சில்வர் பேப்பர் வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆப்ஷனல் தான், இது இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுருங்க. நான் வீடியோக்காக தான் சேர்த்துருக்கேன். இது பார்க்க கொஞ்சம் அழகாகவும் இருக்கும், அதுக்காக தான் அந்த மாதிரி சேர்த்துருக்கேன். சேர்த்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். அந்த ஓரங்களை மட்டும் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்போ ஷேப் கரெக்டாக நமக்கு வந்துடும். அதுக்காக தான் ரெண்டு ஓரங்களையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு அப்படின்னு. அந்த ஓரத்தையும் நம்ம கட் பண்ணிடலாம்.
ரெண்டு ஓரங்களையும் கட் பண்ணதுக்கப்புறம் நமக்கு தேவையான சைஸில் நம்ம கட் பண்ணிக்கலாம்.
அவ்வளோதான், நம்ம சூப்பராக அந்த ஸ்வீட்டை ரெடி பண்ணிட்டோம். அடுத்து நம்ம டபுள் லேயர் ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அது எப்படி பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
இது செய்கிறதுக்கு ஒரு 5 நிமிஷம் போதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுப்பக்கமும் போக வேணாம். இப்போ வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு முந்திரி எடுத்திருக்கேன். இதோட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாதாம் எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதோட 2 ஏலக்காவும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். ஏலக்காவும் சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட பொடி இருந்தால் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் முழு ஏலக்காவே சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 1/4 கப் அளவுக்கு சர்க்கரையும் சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். நம்ம சர்க்கரை சேர்த்துருக்கிறதுனால நட்ஸில் இருக்க எண்ணெய்லாம் வெளியே வராது. நல்லா ஃபைன் போர அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இது நமக்கு ரெடியாக இருக்குது. தனியாக இருக்கட்டும். இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்திருக்கேன். இது காஞ்ச தேங்காய் தான், கடைகளில் கிடைக்கும். இது இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் காஞ்சி போன தேங்காய் இருக்குல்ல, அதை கூட எடுத்துக்கலாம். ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் அடுப்பக்கம் போகிற மாதிரி இருக்கும். லைட்டாக வறுத்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இதில் 1 கப் அளவுக்கு பால் போர் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்து நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போது இதுவும் நமக்கு ரெடியாக இருக்குது. ஒரு பெரிய பாத்திரமாக எடுத்திருக்கேன். இதில் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம நட்ஸ்லாம் அரைச்சோலே அதை நம்ம சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம தேங்காவையும் பால் போட்டு சேர்த்து அரைச்சோமோ அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ரெண்டையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம பால் எதுவுமே சேர்த்து பிசைய போகிறது கிடையாது. பால் ஆடை இருக்கு இல்லையா, அதான் நான் எடுத்திருக்கேன். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை எடுத்திருக்கேன். ஃப்ரெஷ்ஷான பால் ஆடை எடுத்துக்கோங்க. 2 நாள் 3 நாள் சேர்த்து வச்ச பால் எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசு தான் எடுக்க வேண்டாம், ஃப்ரெஷ்ஷானதை எடுத்துக்கோங்க. இதை சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. உங்கள்கிட்ட பால் ஆடை இல்லைன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்திங்கன்னா கரெக்டாக வந்துடும். இந்த அளவுக்கு திக்காக வந்துருக்கணுங்க. பாருங்கள், ஒரு சப்பாத்தி மாவுமே வந்திருக்கு இல்லையா, இந்த மாதிரி தான் வரணும். இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்த 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பால் ஆடை கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 2 கலர் செய்ய போகிறதுனால பாதி பாதியாக நான் எடுத்துக்கிறேன். உங்கள்கிட்ட கலர் எதுவும் சேர்க்க வேண்டாம்னா நீங்கள் அப்படியே விட்டுக்கலாம். இப்போது இதில் இருக்கு இல்லையா, இதில் மட்டும் தான் நம்ம கலர் சேர்க்க போகிறோம். நான் இன்றைக்கி ஆரஞ்சு ஃபுட் கலர் எடுத்திருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். கேசரி கலர் இருக்குல்லையா, அதான் நான் எடுத்திருக்கேன். இது நல்லா பிசைஞ்சு விட்டிங்க அப்படின்னா சூப்பராக நம்ம கலர் வந்துடும். பிசைஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். பிசைஞ்சாச்சு, நமக்கு இது ரெடி ஆயிடுச்சு. 2 கலருமே நமக்கு ரெடியாக இருக்குது. இப்போது செட் பண்ண ட்ரே எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தட்டு கூட எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு கேக் டின் தான் எடுத்திருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒயிட் வச்சுருந்தோம் இல்லையா, அதுதான் நம்ம சர்வ் படுத்திக்கலாம். கீழே வந்து பட்டர் போட்டு வச்சுருக்கேங்க. பட்டர் இல்லைன்னா கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிக்கோங்க. இப்போ சர்வ் படுத்திட்டோம். நம்ம நெய் எதுவுமே சேர்க்கலை, பாலாடை சேர்த்துருக்கோம் இல்லையா, அதிலே பாருங்கள் எவ்வளோ நெய் வந்திருக்கு அப்படின்னு. இப்போது ஓரளவுக்கு நம்ம சர்வ் படுத்திட்டோம் இல்லையா. இப்போது நம்ம ஆரஞ்சு கலர் பண்ணி வச்சுருந்தாலும் அதையும் வச்சு சர்வ் படுத்திடலாம்.
கை வச்சு தான் நான் சமப்படுத்துகிறேன். நீங்கள் வேணால் ஸ்பூன் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இதையும் சமப்படுத்தியாச்சு. இது மேலே நீங்கள் நட்ஸ் வைக்கணும்னு வைக்கலாம். நான் வந்து நட்ஸ் வைக்க போகிறது கிடையாது, சில்வர் பேப்பர் தான் ஒட்ட போகிறேன். ஒரு 10 நிமிஷத்துக்கு நம்ம வந்து செட் பண்ணுறதுக்காக ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரீசரில் வேணால் ஃப்ரிட்ஜில் வச்சா போதும், ஒரு 10 நிமிஷத்துக்கு செட் ஆயிரும். இப்போது 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துட்டேன். இப்போது பேப்பரோட நம்ம எடுத்துடலாம். சூப்பராக செட்டாகி வந்திருக்கு பாருங்கள். எடுக்க வருது. எடுத்துட்டோம். இந்த பேப்பரையும் நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. செமையாக செட் ஆயிடுச்சு. இது திருப்பி போட்டுடலாம். இது மேலே நான் நட்ஸ் எதுவுமே வைக்கல இல்லையா, சில்வர் பேப்பர் தான் ஒட்ட போகிறேன். இப்போ தான் வந்து ஒட்ட போகிறேன். பாருங்கள், ரெண்டு கலர் சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போது சில்வர் பேப்பர் ஒட்டிக்கலாம். இது ஒட்டுறது ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணுன்னா ஒட்டலாம், இல்லை அப்படின்னா நீங்கள் நட்ஸ் வச்சுக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விடலாம். அவ்வளோதான், நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போது கட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு எந்த ஷேப் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ட்ரையாங்கிள் பண்ணிக்கிறேன். ஸ்கொயராக கட் பண்ணியாச்சு. இப்போது இதை ட்ரையாங்கிளாக மாற்றலாம். ஒரு பீஸ் எடுத்திருக்கேன். இது நடுவில் கட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ட்ரையாங்கிள் வந்துடும். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. இது பார்க்கும்போது கடையில் வாங்கின மாதிரி இருக்கும், ரொம்ப நேரம் அடுப்பில் வச்சு பண்ண மாதிரி இருக்கும். ஆனால் அடுப்பக்கமே போகாமல் ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட்டுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் இனிமேல் போட போகிற எல்லா வீடியோஸும் இந்த மாதிரி ரெசிபீஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும் அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க, லைக் பண்ணவும் மறக்காதீங்க. அப்போ தான் இந்த வீடியோ நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.